அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Valour police training academy, Chennai. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வெள்ளிக்கிழமை வந்து 5ஆம் தேதி வந்து உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கு இன்டர்வியூ கொஞ்சம் பேருக்கு முடிஞ்சிருக்கு. அது கொஸ்டின் வந்து எப்படி கேட்டாங்க, அதை எல்லாமே பார்க்கலாம். காவல்துறை துறை சார்ந்த கேள்விகள், துறை சார்ந்த காவலருக்கு எப்படி கொஸ்டின் கேட்டாங்க. ஓப்பனுக்கு இவங்களுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இவங்களுக்கு முழுக்க முழுக்க எப்படின்னா, இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா எப்படி கொஸ்டின் கேட்டாங்க இல்லை, ஏஆர் ஒருத்தர் ஏஆர்லேருந்து பாஸ் ஆகி வரதா அவருக்கு ஏஆரை பற்றி ஃபுல் கொஸ்டின் கேட்குறாங்க. அதேமாதிரி அவர் எல்என்டோவில் ஒர்க் பண்ணியிருந்தாருன்னா அவர் எல்என்டோ பற்றி கேட்பாங்க. க்ரைம்னா க்ரைம், அவர் நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணியிருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் கொஸ்டின் கேட்குறாங்க. நம்ம அதிலே நம்ம ஓரளவு கணிக்கலாம். ஏன்னா நீங்கள் லாலாம் ஆல்ரெடி நீங்கள் டெஸ்ட் எழுதிட்டீங்க, ஆல்ரெடி எக்ஸாம் எழுதிட்டீங்க. அதெல்லாம் உங்களுக்கு லா பற்றி செக்ஷன் பற்றி அவ்வளோவா கொஸ்டின் உங்களுக்கு வரலை. உங்களுக்கு நிறைய கேள்விகள் எப்படி வந்திருக்குன்னா சுச்சுவேஷன் பேஸ்ட் கொஸ்டின். இப்போ நீங்கள் ஒரு காவல் நிலையத்தில் நீங்கள் எஸ்சியாக இருந்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க, அங்கே வந்து பெட்ரோல் பம்ப் அடிக்க வந்தால் என்ன பண்ணுவீங்க, இல்லை நீங்கள் ஒரு இருக்கிற காவல்துறையை நீங்கள் இன்னுமா நவீனமயமாக்கணும்னு என்ன பண்ணுவீங்க, இது மாதிரி வந்து உங்களுக்கு கொஸ்டின் தான். இது மாதிரி கொஸ்டினுக்கு எல்லாமே நீங்கள் என்ன பண்ணணும்னா கீ பாயிண்ட் எழுதி வச்சுங்க. உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா ஒரு 16 கொஸ்டின் ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம். ஒரு வீடியோ சுச்சுவேஷன் பேஸ்ட் கொஸ்டின் வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த இது வந்து நான் telegram குரூப்பில் கூட அந்த கொஸ்டின்ஸு PDF அனுப்புகிறேன். அதில் ஒரு 16 கொஸ்டின் இருக்கும். நீங்கள் ஏன் இந்த இப்போ பிசியில் இருந்துட்டு எஸ்ஐக்கு வரீங்க, நீங்கள் என்ன இந்த எஸ்ஐலேருந்து நீங்கள் என்ன மாற்றம் கொண்டு வருவீங்க, சமுதாயத்துக்கு என்ன மாற்றம் கொண்டு வருவீங்க, உங்களால் என்ன முடியும், இது மாதிரி கொஸ்டின் நிறையா இருக்கும், சுச்சுவேஷன் பேஸ்ட் கொஸ்டின். இதுக்கு எல்லாமே நீங்கள் வந்து ஆன்சர் ரெடி பண்ணிக்கணும். இதுக்கு எல்லாத்துக்குமே என்னென்னா நீங்கள் கீ பாயிண்ட் இது பண்ணிக்கணும். இதுலேருந்து ஒரு கொஸ்டின் உங்களுக்கு வந்துருச்சுன்னா நீங்கள் சூப்பராக கீ பாயிண்ட் சொன்னீங்கனாலே உங்களுக்கு நல்ல உங்களுக்கு அட்வான்டேஜ். அதால் நீங்கள் அது மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிங்கனாலே நல்லாயிருக்கும். அதேமாதிரி மெயினாக வந்து நீங்கள் காவல்துறை சார்ந்தவங்க வந்து நீங்கள் உள்ளே போகிறப்ப ரொம்ப நீட்டாக கரெக்டாக மார்ச்சிங் பண்ணணும். நீங்கள் யூனிஃபார்மில் போகிறீங்க, அங்கே இருக்கிற எல்லா ஆஃபீஸர்ஸு அவங்களுக்கு சரிசமமாக நம்ம உட்காந்து பேசுகிறப்ப நம்மளுக்கு பயம் இருக்கும். பயம், இந்த பதட்டத்தெல்லாம் நீங்கள் போக்கணும். இது எல்லாமே நீங்கள் வந்து கண்ணாடி முன்னாடி ஒரு மிரர் முன்னாடி நின்று பேசி பாருங்கள். ஒன்றும் இருக்கிறது இப்போ வந்து கடைசி டைமில் நீங்கள் இது மாதிரி நீங்கள் கலெக்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். கண்ணாடி முன்னாடி இருந்து பேசி பாருங்கள். ஃபஸ்ட்டு பயம் போகணும். ஒரு கொஸ்டின் தெரியலனாலும் ஒன்றும் இல்லை, கூலாக பேசுங்க. சாரி சார் தெரிலன்னு சார் சொல்லிட்டு அடுத்தது போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு கொஸ்டின் தெரியலனாலும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா எல்லாருமே என்ன பண்ணுவீங்கன்னா ஒரு 10 கொஸ்டின் கேட்குறாங்கன்னா ஒரு கொஸ்டின் நம்மளுக்கு தெரியாமல் தான் இருக்கும். அதனால் அதில் பற்றி ஒன்றும் இதில் அந்த ஒரு கொஸ்டின் தெரிலன்னு சொல்லிட்டு மற்ற கொஸ்டின் வந்து நம்ம நாள் தெரிஞ்ச கொஸ்டினை சொதப்பிடக்கூடாது. அதுதான் மெயின் நம்ம டார்கெட். அதால் துறை சார்ந்த நபர்கள் வந்து நல்லா பண்ணுங்கள்.
ஏன்னா உங்களுக்கு நல்ல காம்படிஷனு. இந்த இன்டர்வியூ வந்து உங்களை வந்து மாற்றம் கொண்டு வரும். இந்த இன்டர்வியூ வந்து நீங்கள் அதை ஒரு 130வது 150வதாக இருப்பீங்க. நீங்கள் இன்டர்வியூ நல்லா பண்ணிங்கன்னா அப்படியே மேலே தூக்கிட்டு வந்துடும். 50வது 40வதுல வந்து உக்காந்துடலாம். அதால் இன்டர்வியூ வந்து உங்களுக்கு நிறைய மாற்றம் கொண்டு வரும். அதால் கூலாக போங்க, நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு போங்க. கீ பாயிண்ட்டாக சொல்லுங்கள். சும்மா வள வள வளன்னு பேசக்கூடாது. வள வள பேசுறதெல்லாம் பிடிக்காது. அதெல்லாம் நல்ல கீ பாயிண்ட்டாக இம்பார்ட்டன்ட் புல்லட் பாயிண்ட் மாதிரி முன்னாடி கரெக்டாக சொன்னீங்கனாலே உங்களுக்கு நல்ல மார்க் வரும். நல்லா பண்ணுங்கள். வேறு ஏதாவது மாணவர்கள் டவுட் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு இது பண்ணுறேன். Thank you friends, thank you.